வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான வேளாண் நிதியுதவி திட்டத்தின் பதினெட்டாவது தவணை தொகையான இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று விடுவித்துள்ளார். ஹரியானாவில் தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவில் பகல் ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தாறு புள்ளி ஆறு ஒன்பது சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. அந்நிய செலாவணி பரிவர்த்தனை கையிருப்பில் அமெரிக்காவை பின்தள்ளி உலகின் நான்காவது பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறியுள்ளது. தமிழகத்தில் பருவமழை காலத்தில் அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு தங்குதடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் இன்று கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திரமோடி மகாராஷ்டிர மாநிலம் வாஷிமில் பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பதினெட்டாவது தவணை தொகையான இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒன்பது கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் சற்று முன் விடுவித்தார். மகாராஷ்டிர மாநிலத்தின் வேளாண் கட்டமைப்பு நிதியத்தின் கீழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஏழாயிரத்து ஐநூறு திட்டங்களையும் பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். ஆயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் வருவாய்க்கு வகை செய்யும் ஒன்பதாயிரத்து இருநூறு விவசாய உற்பத்தி அமைப்புகளையும் பிரதமர் துவக்கி வைத்துள்ளார். கால்நடைகளுக்கான ஒருங்கிணைந்த அதிநவீன விந்து திட்டத்தையும் பிரதமர் துவக்கி வைத்தார். முன்னதாக வாஷிமில் பஞ்சாரா பாரம்பரிய அருங்காட்சியகத்தை இன்று திறந்து வைத்த பிரதமர் அதனை பார்வையிட்டார். ஹரியானாவில் தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக இன்று நடைபெறும் வாக்குப்பதிவில் பகல் ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஒன்பது சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெறும். இரண்டு கோடியே மூன்று லட்சம் வாக்காளர்கள் ஆயிரத்து முப்பத்தி ஒரு வேட்பாளர்களின் வெற்றியை இன்றைய தேர்தலில் நிர்ணயிக்க உள்ளனர். இதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள இருபதாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகளில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களித்து ஜனநாயகத்தை நிலைநாட்ட பிரதமர் திரு நரேந்திரமோடி அழைப்பு விடுத்துள்ளார். முதல் முறை வாக்காளர்களுக்கு தமது நல்வாழ்த்துக்களையும் பிரதமர் உரித்தாக்கியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பதிவான வாக்குகளும் ஹரியானாவில் இன்று பதிவாகும் வாக்குகளும் வரும் எட்டாம் தேதி எண்ணப்படுகின்றன. இஸ்லாமாபாத்தில் வரும் பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் தொடங்க உள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சிமாநாட்டில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் பங்கேற்க உள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை செயலர் திரு ரந்தீப் ஜெய்ஸ்வால் புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்துள்ளார்.
அந்நிய செலாவணி பரிவர்த்தனை கையிருப்பில் அமெரிக்காவை பின்தள்ளி உலகின் நான்காவது பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறியுள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் நம் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு பனிரெண்டு புள்ளி ஐந்து எட்டு எட்டு பில்லியன் டாலர்கள் உயர்ந்து இதுவரை இல்லாத உச்ச அளவான எழுநூற்றி நான்கு புள்ளி எட்டு எட்டு ஐந்து பில்லியன் டாலர் அளவை எட்டியுள்ளது. இதனையடுத்து அந்நிய செலாவணி பரிவர்த்தனை பட்டியலில் சீனா, ஜப்பான், சுவிட்சர்லாந்து நாடுகளுக்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்தை இந்தியா கைப்பற்றியுள்ளது. சர்வதேச பொருளாதார தேக்க நிலையிலும் இந்தியாவின் இந்நிலை அதன் பொருளாதார வளத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. பிரதமரின் தொழிற்பயிற்சி திட்டத்தின் கீழ் முன்னணி நிறுவனங்களில் பயிற்சி பெற வரும் பனிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன்படி இருபத்தோரு வயது முதல் இருபத்தி நான்கு வயதிற்குட்பட்ட இளைஞர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியுடன் ஐநூறு முன்னணி நிறுவனங்களில் திறன் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன. எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட இலக்கு. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலா துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழ்நாட்டில் பருவமழை காலத்தில் அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு தங்கு தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அலுவலர்களை அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் கிராமப்புற மாணவர்களும் பொறியியல், மருத்துவம் உள்ளிட்ட உயர்கல்வி பெற கல்விக்கடன் முகாம்கள் வகை செய்வதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை, போட்டித் தேர்விற்கான இலவச பயிற்சி, அயல்நாட்டு வேலைவாய்ப்பு வழிகாட்டுதல்கள், திறன் மேம்பாட்டு பயிற்சி உள்ளிட்ட அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை எடுத்துரைத்தார். மாணவர்கள் இந்த வாய்ப்புகளை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார்.
பிரதமரின் கிசான் சம்மான் நிதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதாக திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி ஒருவர் தெரிவிக்கையில்,
என் பேர் சக்திவேல். திண்டுக்கல் மாவட்ட சீலாப்பாடி கிராமத்தில் விவசாயம் செய்து வருகிறேன். பாரத பிரதமரின் பதினெட்டாவது நிதி கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மத்திய அரசு இரண்டு மடங்கு லாபத்தை விவசாயம் பெறணும் அப்படிங்கிற வகையில் நிறைய திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நவதானியத்துக்கு ஆதார விலையை அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கான வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துட்டு வருது. பாரத பிரதமர் அவர்களுக்கும் மத்திய அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய வனவிலங்கு வாரத்தையொட்டி திருச்சி ஸ்ரீரங்கம் வண்ணத்துப்பூச்சி பூங்காவில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கட்டணமின்றி பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட வனத்துறை அலுவலர் எஸ் கிருத்திகா தெரிவித்துள்ளார்.
அக்டோபர் இரண்டு முதல் எட்டு வரை வன உயிரின வாரம் செலிப்ரேட் பண்றோம். இந்த நேஷனல் வைல்ட் லைஃப் வீக் சிறப்பாக கொண்டாடும் விதமா பட்டர்ஃப்ளை பார்க்ல வந்து ஃபிஃப்த், சிக்ஸ்த் அண்ட் செவன்த் மூணு நாட்கள் இலவச அனுமதியை அனைவருக்கும் கொடுத்திருக்கோம். இதனோட நோக்கம் என்னன்னா, இது ஒரு பவர்ஃபுல் ரிமைண்டரா அனைவரையும் போய் சேரணும். அதாவது வந்து வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருக்கும் பங்கு இருக்கு. வலியுறுத்தும் விதமாகவும் வந்து இந்த இலவச அனுமதி நம்ம கொடுத்திருக்கோம். இது மட்டும் இல்ல, நிறைய ஈவெண்ட்ஸும் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இந்த வாரத்துல. ஸோ அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
நீலகிரி மாவட்டத்தில் மனித விலங்கு மோதல்களை தவிர்க்கும் வகையிலான நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. நாமக்கல்லில் வன உயிரின வார விழா போட்டிகள் நடத்தப்படுவதால் மாணவ மாணவிகளிடையே வனம், சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த முடிவதாக மாவட்ட வன அலுவலர் திரு கலாநிதி கூறியுள்ளார். தென்காசி மாவட்டம் வடகரையில் விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்திய காட்டு யானைகள் வனப்பகுதிகளுக்குள் திருப்பி விடப்பட்டதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் இருந்து வந்த காட்டு யானைகள் நான்கு யானைகள் நேற்று காலை விளைநிலங்களுக்குள் புகுந்து அட்டகாசம் செய்தது. வனத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அதிக ஒலி எழுப்பக்கூடிய கருவிகள் கொண்டும் பட்டாசுகள் வெடித்தும் யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இரவோடு இரவாக யானையை வனத்துறையினர் காட்டுக்குள் விரட்டியடித்ததால் விவசாயிகள் நிம்மதியடைந்துள்ளனர். மேலும் வனப்பகுதியிலிருந்து யானைகள் வராத வண்ணம் வனத்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
பயணிகளின் வசதிக்காக திருச்சி தாம்பரம் இடையே வரும் பதினொன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிவிரைவு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டத்தை இளைஞர்கள், சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி அருணா வலியுறுத்தியுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பத்து ரூபாய் நாணயங்களை வாங்க மறுக்கும் கடை உரிமையாளர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் எச்சரித்துள்ளார். நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேனி, திண்டுக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இம்மையம் கூறியுள்ளது. துபாயில் நடைபெறும் மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று பங்களாதேஷ் இங்கிலாந்தையும் ஆஸ்திரேலியா இலங்கையையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான வேளாண் நிதியுதவி திட்டத்தின் பதினெட்டாவது தவணை தொகையான இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று விடுவித்துள்ளார். ஹரியானாவில் தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவில் பகல் ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தாறு புள்ளி ஆறு ஒன்பது சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. அந்நிய செலாவணி பரிவர்த்தனை கையிருப்பில் அமெரிக்காவை பின்தள்ளி உலகின் நான்காவது பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறியுள்ளது. தமிழகத்தில் பருவமழை காலத்தில் அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு தங்குதடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் இன்று கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.